லோக்சபாவில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் சிவபெருமான், இயேசு, குருநானக் உள்ளிட்ட படங்களை காண்பித்து பேசினார். அவையின் விதிப்படி எந்தவொரு மதக்கடவுளின் படத்தையும் காண்பிக்கக்கூடாது என பாஜக எம்பிக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். தொடர்ந்து ராகுல் பேசும்போது, சிவபெருமானுடன் பிரதமர் மோடிக்கு நேரடி தொடர்புள்ளது. நாம் அனைவரும் பிறக்கிறோம், இறக்கிறோம். ஆனால் பிரதமர் மோடி பயாலஜிக்கலாக பிறக்காதவர். பிரதமர் மோடி ஒட்டுமொத்த இந்து மதத்தின் பிரதிநிதி அல்ல. ஒரு குறிப்பிட்ட மதம் மட்டுமல்ல, நமது அனைத்து மதங்களுக்கும் துணிச்சலை பற்றி, அகிம்சை பற்றி தான் பேசுகின்றன. பாஜகவின் இந்துக்கள் வன்முறையாளர்கள், உண்மையான இந்துக்கள் அல்ல. இந்து மதம் என்பது பயம், வெறுப்பு, பொய்களை பரப்பும் மதம் அல்ல. பாஜக 24 மணி நேரமும் வன்முறை, வெறுப்பு ஆகியவை பற்றித்தான் பேசிக் கொண்டிருக்கிறது. இந்து மதம் அகிம்சையை போதிக்கிறது, வெறுப்பை அல்ல என அவர் பேசினார். இடைமறித்து பிரதமர் மோடி ராகுலின் பேச்சு ஒட்டுமொத்த இந்துக்களின் மீதான தாக்குதல், இந்துக்களை வன்முறையாளராக காட்ட ராகுல் முயற்சிக்கிறார் என கண்டனம் தெரிவித்தார். லோக்சபாவில் விவாதத்தின் போது எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் பேசும்போது, பிரதமர் மோடி ஒட்டுமொத்த இந்து மதத்தின் பிரதிநிதி அல்ல, பாஜகவின் இந்துக்கள் வன்முறையாளர்கள், உண்மையான இந்துக்கள் அல்ல என பேசினார். இந்த வீடியோவை எக்ஸ் சமூக வலைதளத்தில் Annamalai பகிர்ந்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தேர்தலுக்கு பின்னர் காங்கிரஸ் கட்சி தனது உண்மை நிலையை அம்பலப்படுத்தி வருகிறது. கடந்த வாரம் செங்கோலை விமர்சித்த இந்தியா கூட்டணியினர் சிறுபான்மையினரை திருப்திப்படுத்த இந்துக்களை விமர்சித்து பேசி வருகின்றனர். பார்லிமெண்டில் இந்துக்களை வன்முறையாளர்கள் என கூறியதற்கு ராகுல் மன்னிப்பு கேட்க வேண்டும். இதுபோன்ற இழிவான கருத்துக்களால் இந்நாட்டின் பெரும்பான்மையான மக்கள் தொடர்ந்து அவமதிக்கப்பட்டுள்ளனர். இந்தியா கூட்டணியினரின் ஈகோவை அடக்க முடியவில்லை என Annamalai கூறியுள்ளார். ஜனாதிபதி உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் லோக்சபாவில் நடைபெற்றது. அப்போது பாஜக எம்பி அனுராக் தாக்கூர் ஆளும் கட்சியின் பல்வேறு சாதனைகள் பற்றியும் எதிர்க்கட்சிகளின் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்தும் பேசினார். அவர் பேசியதாவது: தேர்தல் முடிவு வெளியான ஜூன் 4 99 இடங்களை பெற்ற கட்சி 240 இடங்களை விட அதிகம் வெற்றி பெற்றது போல சித்தரிக்க முயற்சிக்கிறது. பிரதமர் மோடியின் ஆட்சியில் அயோத்தியில் ராமர் கோயில் கட்டப்பட்டது. ஆனால் எதிர்க்கட்சியைச் சேர்ந்த உதயநிதி சனாதன தர்மத்தை இழிவுபடுத்துகிறார் என அனுராக் தாக்கூர் பேசினார். இந்த பேச்சுக்கு திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவித்தன. அப்போது குறுக்கிட்டு பேசிய திமுக எம்பி தயாநிதி, சனாதன விவகாரம் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. லோக்சபா விதி எண் 352 படி அனுராக் தாக்கூரின் கருத்துக்களை அவை குறிப்பிலிருந்து நீக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். பின்னர் பேசிய அனுராக் தாக்கூர், தமிழகத்தின் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி 60க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இதுகுறித்து எதிர்க்கட்சிகள் எழுந்து நின்று விளக்கம் அளிக்க வேண்டும் என்றார். அப்போது வெக்கக்கேடு வெக்கக்கேடு என ஆளும் பாஜக எம்பிக்கள் முழக்கமிட்டனர். ராஜ்யசபாவில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பேசும்போது, ஜனாதிபதியின் உரை என்பது மிகவும் முக்கியமானது. ஜனாதிபதி திரௌபதி முர்முவை மதிக்கிறோம். இந்த ஆண்டு பார்லிமெண்டில் 2 முறை ஜனாதிபதி திரௌபதி முர்மு உரையாற்றினார். முதல் முறை ஆற்றிய உரை தேர்தலுக்கானது. ஜனாதிபதி உரையில் தலித்துகள், சிறுபான்மையினர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு சாதகமாக எந்த திட்டமும் இடம்பெறவில்லை. ஜனாதிபதியின் உரையில் தொலைநோக்கு பார்வையோ வழிகாட்டுதலோ இல்லை. கடந்த முறை போலவே இந்த முறையும் மத்திய அரசை பாராட்டும் வார்த்தைகள் ஜனாதிபதி உரையில் அதிகம் இருந்தது என அவர் பேசினார். பிரதமர் மோடி தேர்தல் பிரச்சாரத்தின் போது எம் வரிசையில் மணிப்பூர் என்ற வார்த்தையை மட்டும் பயன்படுத்தவில்லை என மக்களவையில் திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மகுவா மொய்த்ரா விமர்சித்துள்ளார். பிரதமர் பற்றி அவர் குறிப்பிடுகையில், பிரதமர் மோடி தேர்தல் பிரச்சாரத்தின் போது முசல்மான், முல்லா, மத்ராசா, மட்டன் ஆகிய எல்லா எம் வரிசை சொற்களையும் பயன்படுத்தினார். ஆனால் அவர் பயன்படுத்தாத எம் வரிசையில் சொல் மணிப்பூர் மட்டுமே என்று விமர்சனம் செய்துள்ளார் மகுவா மொய்த்ரா.
எக்ஸ் சமூக வலைதளத்தில் EPS வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்திய தண்டனை சட்டம், குற்றவியல் நடைமுறை சட்டம், சாட்சியங்கள் சட்டம் ஆகியவற்றில் இந்திய அரசு மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது. மாற்றங்களில் சில விமர்சனத்திற்கு உட்பட்டதாகவே இருக்கிறது. முக்கியமாக சட்டத்தின் பெயர்கள் சமஸ்கிருதம் கலந்த ஹிந்தி மொழியில் மாற்றப்பட்டிருப்பது ஏற்கத்தக்கதல்ல மற்றும் கண்டனத்திற்குரியது. அனைத்து மாநிலங்களுக்கும் பொது மொழியான ஆங்கிலத்தில் இருந்த சட்டத்தின் பெயர்கள் ஹிந்தியில் மாற்றியிருப்பது அப்பட்டமான இந்தி திணிப்பு. இந்தி திணிப்பானது பல மொழிகள், பல கலாச்சாரங்கள் சங்கமத்திற்கும் நமது தேசத்தின் அடிப்படை நீதிக்கும் அரசியலமைப்பு விழுமியங்களுக்கும் எதிரானது என குறிப்பிட்டுள்ளார். திமுக ஆட்சியில் பிரிவினைவாத கும்பலின் செயல்பாடு அதிகரித்துள்ளது என மத்திய அமைச்சர் எல் முருகன் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து எக்ஸ் சமூக வலைதளத்தில் எல் முருகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், நீட் வெறுப்பு போர்வையில் பிரிவினைவாத பிரச்சாரம் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவாரா? தமிழகத்தில் திமுக கூட்டணியினர் செய்து வரும் நீட் வெறுப்பு பிரச்சாரம் தேச விரோத கும்பல்களுக்கு எந்த அளவிற்கு ஊக்கமளிக்கிறது என்பதற்கு சான்றுகள் தான் இவை. சுற்றுலா பயணிகள் அதிகம் செல்லும் நீலகிரி மாவட்டத்தின் கோத்தகிரி பகுதியில் சாலையோர சுவர்களில் நீட் எதிர்ப்பு என்ற போர்வையில் பிரிவினைவாத தேச விரோத கருத்துக்கள் அப்பட்டமாக பரப்பப்படுகின்றன. திமுக ஆட்சியில் தேச விரோத பிரிவினைவாத கும்பல்களின் செயல்பாடு அதிகரித்து வருவது பாரத தேசத்தை நேசிக்கும் ஒவ்வொருவரையும் வேதனைக்குள்ளாக்கும் செயல். இதுபோன்ற பிரிவினைவாத கும்பல்களை முளையிலேயே கிள்ளி எறியாவிட்டால் தமிழகம் பெரும் ஆபத்தை சந்திக்கும் சூழல் ஏற்பட்டுவிடும். முதலமைச்சர் ஸ்டாலின் உடனடியாக நடவடிக்கை எடுத்து தேச விரோத கும்பல்களை கைது செய்ய வேண்டும் என எல் முருகன் கூறியுள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.